நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முக்கியமான தலைப்பில் நம்ம வந்து ஒரு சில தகவல்கள்லாம் நம்ம பதிவிட இருக்கிறோம். மிக முக்கியமாக நம்ம பெற்றோர்களுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகள் உடைய கல்வி என்பது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. அதற்காக நாம் நம்மளுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட நம்ம வச்சுருக்கோம். அதாவது பிள்ளைகளுடைய கல்வி. ஆனால் ஒரு 25 ஆண்டுகளில் பார்த்தோம்னா, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு கல்வியினுடைய தரமும் இப்போ இருக்கிற கல்வியினோட தரமும் பெருமளவில் வித்தியாசம் இருக்கிறது. அந்த the quality of education, அதாவது தரம் வந்து எந்த அளவில் இருக்குன்னு அவங்கவுங்களுக்கே பார்த்தா புரியும். ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்க இல்லாட்டி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்களுடைய கல்வி மிகவும் வலுவாக இருந்ததாக அறியப்படுகிறது. என்னோடய தனிப்பட்ட முறையில் கடந்த ஒரு 27 வருஷமாக ஒரு ஆசிரியராக இருக்கும் நான் பார்த்த அளவிலே அந்த கல்வி தரம் என்பது நிறைய தகவல்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அது தரமாக வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயமாக இருக்குதா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. சிந்தனை ஆற்றலை வளர்த்துருக்கா அப்படின்னா அது சிந்தனை ஆற்றலையோ, ஒழுக்கம் என்றால் தன் ஒழுக்கம், அதாவது தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவில் கல்வி இருக்குதா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதற்கு முக்கிய காரணம் என்பது நாம தான். நாம் என்ன பண்ணிட்டோம்னா, நிறைய நேரத்தில் அதிகப்படியான பெற்றோர்களும் இந்த சமூகமும் மதிப்பெண் குறியீட்டை வைத்து மாணவர்களையும் நம்மளுடைய குழந்தைகளையும் மதிப்பிடுதல் என்பது மிகப்பெரிய எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இப்போ சமீப காலத்தில் ஒரு 3-5 ஆண்டுகளில் நிறைய யூனிவர்சிட்டிஸு, நிறைய கல்விச்சாலைகள், அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகளில் அவர்களுடைய கல்வியை வைத்து, கல்வி மதிப்பெண்களை வைத்து அளவீடு செய்வதை குறைத்திருக்கிறார்கள். நேரடியாக அனுபவத்தை வைத்து தான் அந்த மாணவர்கள் எந்த மாதிரி அனுபவத்தை வைத்திருக்கிறாங்க அப்படின்றத வைத்து தான் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்போ அடுத்த கட்ட கல்விக்கான சூழலை ஏற்படுத்தப்படுகிறது. பெற்றோர்கள் நிறைய பேர் இங்கே இருப்பீங்க. அவங்களுக்கான தகவல் என்னென்னா, மிகவும் முக்கியமாக தாய்மொழி கல்வி, தாய்மொழி கல்வின்றத தாய்மொழியை எந்த மொழியாக இருந்தாலும் அவர்கள் அதில் அதிகமான பாண்டித்யம், அதாவது ஒரு குவாலிட்டி, ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கண்ட்ரோல், ஒரு கெப்பாசிட்டியை வளர்க்குறதுக்கான முயற்சிகளை முதல்ல பண்ணணும். எந்த மொழியாக இருந்தாலும், எது தாய்மொழியாக இருந்தாலும். அப்படி ஒருத்தர் தாய்மொழியில் வல்லமை பெற்றவராக இருந்தால் அவர் எல்லா மொழிகளிலும் எல்லா சப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாடங்களிலும் மிக திறமை வாய்ந்தவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒன்று ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து நம்மளுடைய தமிழில் சொல்லியிருக்காங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் அப்படின்னு. எண்ணுன்றது வந்து நம்பர்ஸ், எழுத்து என்பது மொழி. இதை ரெண்டுத்தையும் மேக்ஸையும் லாங்குவேஜையும் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்கள இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம். மூணாவது, பெற்றோர்கள் ஆழ்ந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கல்வியை மையப்படுத்தி தங்களுடைய பிள்ளைகளுக்கான கல்வியை அவர்களுக்கு கல்வி சூழலை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அதிகமாக அதில் நாட்டம் உள்ளே போய் அதை நிறைய பல்வேறுபட்ட அறிவை சேகரித்து வைத்துக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியம். அப்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்த விஷயம் என்னென்னா, கலீல் ஜிப்ரான் சொல்கிற மாதிரி உங்கள் குழந்தைகள் உங்களிடத்திலிருந்து வரவில்லை, உங்கள் மூலமாக வருகிறார்கள். அதனால் உங்கள் அன்பு செலுத்துங்கள், உங்கள் கருத்தை திணிக்காதீர்கள் அப்படின்னு. நான் டாக்டர் படிக்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல, நீ படி அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. அதே மாதிரி எதிர் வீட்டு பையன் நல்லா படிக்கிறான், அவன் வந்து அவனை மாதிரி நீ படி அப்படின்னு சொல்கிறதும் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. இந்த மாணவர்கள் இந்த காலத்து மாணவர்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. எதிர் வீட்டு அப்பா வந்து கலெக்டராக இருக்கார், நீ என்னவா இருக்குன்னு கேட்டோன்னா வேலை முடிஞ்சிது நமக்கு. அதே மாதிரி டெக்னாலஜியில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்து தான் நம்ம வந்து செயல்படுத்தணும். நாம் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னா நமக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்போ எல்லாமே தெரிந்திருக்குமானா முடியாது. அதனால் கண்காணித்தல், அப்சர்வேஷன், வாட்சிங் வந்து பசங்களை வந்து வாட்ச் பண்ணுறது ரொம்ப முக்கியம், அவர்களுடைய செயல்பாடுகளை. அதே மாதிரி அதிகப்படியாக மார்க் எடுப்பதற்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கின்னு இது கல்வி, அதாவது மார்க் எடுக்கிறது தான் வாழ்க்கை என்பதை மையப்படுத்தி நம்மளோட பிள்ளைகளை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குது என்பது பொருத்தமாகாது. அவர்களை வாழ்வியல் விளிமங்கள், அதாவது வாழ்வியல் செயல்பாடுகள், வாழ்க்கையை ஒட்டிய விஷயங்களை அவர்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப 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 முக்கியம். இப்போ நான் முதல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் சொன்னேன். இப்போ வந்து அவங்க மார்க்கை வைத்து நிறைய பேர் அளவீடு செய்வதில்லை அப்படின்னு. அப்போது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்த இந்த ஜெனரேஷன் கேப்புன்னு சொல்லக்கூடிய நம்முடைய சிந்தனை ஓட்டம், அப்பாவுக்கு இருக்கிற சிந்தனை ஓட்டம், பையனுக்கு இருக்கிற சிந்தனை ஓட்டம் ஏறக்குறைய ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது அந்த சிந்தனை ஓட்டம் அந்த பெரிய இடைவெளி இருக்குது. அதை மேட்ச் பண்ணுறதுக்கு வந்து நம்மளை அவங்களோட ஈடு கொடுத்து போகணும், இல்லாட்டி நம்மளை புரிய வைக்கணும் அவங்களுக்கு. அதனால் நீங்கள் உங்கள் கருத்தை செலுத்தாமல் இருப்பதற்கு, நீங்கள் வந்து பதட்டமாகாமல் இருப்பதற்கு, அவர்களுடைய வாழ்க்கை என்பது தனித்துவமான வாழ்க்கை, தனித்தன்மையான வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த விஷயங்கள் எல்லாம், நாம் செய்ய தவறிய விஷயங்கள்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ணுவது என்பது இயற்கைக்கு முரணானது. அதனால் அதை ஒட்டி நீங்கள் சிந்தித்து உங்களை நீங்கள் குழந்தைகள் வளர்ப்பிலும் குழந்தைகளுடைய கல்வியிலும் உங்களை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு சில மலர் அறிவை, இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னை எடுத்து உங்களை நீங்களே மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு பெற்றோர்களுக்கு தான் அதிகப்படியாக பசங்களை பற்றிய கல்வியை பற்றிய அதிகப்படியான சிந்தனை, கம்பேரிசன், அதாவது ஒப்பிட்டு பார்த்தல். அதே மாதிரி என் பிள்ளை தான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பதை அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறதெல்லாம் அவசியமற்றது. எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை இயற்கை வைத்திருக்கிறது. அதை வைத்திருப்பதால் எல்லாருக்குமான உலகமும் பிரபஞ்சமும் இது. யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல, தாழ்ந்தவர்கள் அல்ல. அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும். முதல்ல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை சரியாக வளர்ப்பதற்கு அவர்களுக்கு ரெட் செஸ்நட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரெமெடி. ரெட் செஸ்நட்னா அதிகமாக அவங்கள பற்றி திங்க் பண்ணுறது.
அதையும் அந்த கான்ஷியஸ்னஸ் அந்த மலரையும் அந்த ஃப்ளவர். தென் அடுத்து பார்த்திங்கன்னா செரட்டோ அந்த ஃப்ளவர், அதுக்கடுத்து ஆஸ்பன் ஃப்ளவர். இந்த மூணும் வந்து பசங்களை வளர்க்கிற போது அவங்கள அங்கே கண்காணிக்கும் போதும் அவர்கள்கிட்ட பேசும் போதும் இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு பேசினாலோ விவாதித்தாலோ மிகவும் அற்புதமாக இருக்கும். அப்போ நமக்கு ஒரு குழந்தைகளை வளர்ப்பதற்கான அறிவும், அதிகப்படியான எமோஷனோ பதட்டமோ இல்லாமல், குழந்தைகளை பற்றிய பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆஸ் பண்ணும், தவறி போயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறதுல, நம்ம குழந்தைகள் தவறி போயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறதுல ரெட் செஸ்னட்டும், இந்த மூணு வந்து எடுத்துக்கிறது நல்லது. பெற்றோர்கள் அவங்க பாட்டி அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இதே ரெமடியை கொடுக்கலாம். கொடுத்து பாருங்கள், மாற்றம் வரும். அவர்கள் தனித்துவம் வாய்ந்தவர்கள், உங்கள் கருத்தை புகுத்தாதீர்கள், அதுதான் மெயினான விஷயம். அடுத்து புதுசாக கற்றுக்கிறது, ஒரு மாணவனுக்கு வந்து ஒரு பையனுக்கு புதுசாக கற்றுக்கிறதுக்கு எதனா ஒன்று, அவன் புதுசாக நுழையிறான் அப்படின்னா அவனுக்கு தேவையான விஷயங்கள் என்பது புதிய சிந்தனை, புதிய இடம் அப்படின்னா வந்து செஸ்னட் பட் என்பதும் வால்நட்டும் இருக்கும். செஸ்னட் பட்டு எதையும் புதிதாக கற்றுக்கொண்டு தவறில்லாமல் செய்வது என்பது அந்த மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு புது ஸ்கூல் போகிறாங்க, ஒரு புது இடத்துக்கு போகிறாங்க, புதுசாக கற்றுக்க போகிறாங்க அப்படின்னா செஸ்னட் பட்டும் வால்நட்டும். மிக முக்கியமாக எல்லாருக்கும் அது ஒரு எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான ரெமெடி செட் ஆகாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ரெமெடி செட் ஆகாது எல்லா குழந்தைகளுக்கும். எப்படி எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியான ரெமெடி செட் ஆகாதோ அதே மாதிரி தான் எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரியான ரெமெடி செட் ஆகாது. ஒரு குழந்தை வந்து கெமிஸ்ட்ரியில் நல்லா படிக்கும், ஒரு குழந்தை வந்து தமிழில் நல்லா படிக்கும், ஒரு குழந்தை பயாலஜியில் நல்லா படிக்கும், ஒரு குழந்தை வந்து ஃபிசிக்ஸில் நல்லா படிக்கும். அதே மாதிரி அதே முக்கியமான விஷயம் என்னென்னா, 7 எக்ஸாமோ 5 எக்ஸாமோ இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனநிலை இருக்கும் ஒரு குழந்தைக்கு. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய மனநிலை மாறும். அதனால் கூடுமான வரைக்கும் எக்ஸாமுக்கு முந்தின ஒரு மாதம் இருக்கும்பொழுது நீங்கள் கூடுமான வரைக்கும் அந்த பசங்களுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு, நிறைய விஷயங்களை படிக்கிறதுக்கு, பல்வேறு விஷயங்களை படிக்கிறதுக்கு வாட்டர் வயலட்டு, எல்மு, வெர்வைனை பழக்கலாம் எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
அப்போ என்ன ஆகும்னா, வெர்வைன் வந்து என்ன ஆகும்னா, கஷ்டமான பகுதியை ஈஸியாக புரிஞ்சுக்கின்னு படிப்பாங்க, ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. வாட்டர் வெயிட்டில் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். அதிகமான பளு, அது எவ்வளோ இப்படி நிறைய இருக்கே அப்படின்னு படிக்க நினைக்கிற ஒரு மலைப்புக்கு வந்து, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டியோட கூடிய மலைப்புக்கு வந்து எல்ம் வந்து ஹெல்ப் பண்ணும். அது ஒன்று, ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னோம். அடுத்து எக்ஸாமுக்கு முந்தின நாள், எக்ஸாம் அன்னைக்கு அவனுடைய மனநிலையை கவனிங்க, கூர்ந்து கவனிங்க. உதாரணத்துக்கு இப்போது எக்ஸாமுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவனுக்கு வந்து அவனை கேளுங்க, எப்படி இருக்கும் மனநிலை அப்படின்னு. நான் எல்லாம் படிச்சுட்டேன், கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா, அவனுக்கு எக்ஸாமுக்கு முந்தின நாள், இப்போ தமிழ் எக்ஸாம் அப்படி இருக்குன்னா பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மிமுலஸ் கொடுங்க. படிச்சுட்டேன் மறந்துடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா மிமுலஸ் கொடுங்க, அது நல்லா ஹெல்ப் பண்ணும். தமிழ், இங்கிலீஷ் போன்ற மொழி பாடத்துக்கு கிளமாட்டிஸ் அதை சேர்த்துங்க. மிமுலஸும் கிளமாட்டிஸும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா எழுதிட்டு வருவான். எல்லாமே கூர்ந்து கவனிங்க. அந்த எக்ஸாமுக்கு முந்தின நாள், அதுக்கு எக்ஸாம் அன்னைக்கு அவனோட மனநிலையை ஒட்டி நீங்கள் ரெமடியை நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா, அவனோட மனநிலையை ஒட்டி நீங்கள் ரெமடி கொடுத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக வேலை செய்யும். அதை நிறைய தடவை நான் செக் பண்ணிட்டேன். இங்கிலீஷு, தமிழ் சொல்லியாச்சு. அதாவது கிளமாட்டிஸ்ன்றது கற்பனை வளம். இந்த ரெண்டுமே கற்பனை வளம் இருக்கிறது. பயம் இல்லாமல் தப்பு இல்லாமல் எழுதுறது, தப்பாயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கிறது வந்து மெமுலஸ், அது சரி பண்ணிடும். இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக, அதாவது இதுதான் ரெமெடின்னு கிடையாது, இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. எனக்கு பிளாங்காக இருக்குது இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னா பிளாங்க்குன்னா ராக் ரோஸ் கொடுங்க, பிளாங்க் ஸ்டேட்டு. நான் வந்து நிறைய படிச்சுட்டேன், டைம் இருக்குமோன்னு பயம் இருந்ததுன்னா அந்த டைமுக்குள்ளே முடிக்கிறதுக்கு வெர்வைன் கொடுங்க. டைமுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எனக்கு டைம் பத்துமான்னு தெரிலன்னு ஒரு பயம் இருக்குன்னா வெர்வைன் கொடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி நம்ம அடுத்து மேக்ஸ் வரும்போது கூடுமான வரைக்கும் மேக்ஸுன்றது வந்து அப்சல்யூட், அதாவது பாயிண்ட்லேருந்து கரெக்டாக இருக்கணும். அளவு அப்படின்றது வந்து நீங்கள் பீச் கொடுக்கணும். மேக்ஸு ஃபிசிக்ஸுக்கெல்லாம் நீங்கள் பீச் வந்து ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு முந்தின மனநிலையை பார்த்துங்க. இது பீச்சு ஃபிசிக்ஸுக்கு மேக்ஸுக்கெல்லாம் நல்லா ஒர்க் ஆகும். அந்த முந்தின மனநிலையை பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவன் பயப்படுறானா இல்லாட்டி படிக்க வேலை அப்படின்றான் அப்படின்னா, நான் ஞாபகம் மட்டும் இருக்குது, நான் படிக்கலை, ஃபெயில் ஆடு, அதாவது ஒரு குற்ற உணர்வு வந்துருச்சு, அதாவது நான் படிக்கலை, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான்னா ஃபைன் கொடுங்க அந்த அந்த எக்ஸாமுக்கு.
அந்த உணர்வு வந்ததுன்னா அந்த குறுகிய காலகட்டத்தில் அவனுக்கு முன்னாடி பாடம் நடத்தின விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆகிறான் ஒருத்தன் அப்படின்னா பைனும் ராக் ரோஸும் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து ஏதோ ஒரு வகையில் படித்து பாஸ் பண்ணுவான். பயாலஜி இருக்குது அப்படின்னா பயாலஜியில் நிறைய டேர்ம்ஸு, மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் வர்றதுனால வாட்டர் வயலட்டும் பீச் கொடுங்க படம் வரைகிறதுக்கு ஆன விஷயங்கள். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. கெமிஸ்ட்ரி இருக்குதுன்னா காம்பினேஷன்ஸை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, நிறைய ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து வாட்டர் வயலட்டும் ராக் ரோஸும் கொடுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் அந்த அன்னைக்குள்ள மனநிலையை வைத்துக்கொண்டு இது ஒரு குறிகாட்டி, இது வந்து ஒரு ஆப்சர்வேஷன் குறிகாட்டி. இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். 90% 85லேருந்து 90% வாங்குறான், அவன் 100% வாங்கணும் அப்படின்னா அவனுக்கு ஓக்கு மட்டும் கொடுத்து அனுப்புங்க, நல்லா கிளியர் பண்ணிட்டு வந்துடுவான். அதே மாதிரி நிறைய படிச்சுட்டான், எதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு வந்து எப்படி வருமோன்னு தெரில, நிறைய படிச்சுட்டேன் எனக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரில அப்படின்றவங்களுக்கு இம்பேஷன்ஸ் கொடுத்து அனுப்புங்க. பதட்டம், ஐயோ என்ன ஆகுமோன்னு தெரிலையேன்ற ஒரு பதட்டம், அதாவது படிச்சுட்டேன் மறந்துடுமோன்னு ஒரு பதட்டம் இருந்ததுன்னா. அப்போது ஒவ்வொரு ரெமெடியிலும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அதே மாதிரி 10th படிக்கிறவங்க இருக்கிறாங்க, 12th படிக்கிற பசங்க இருக்காங்கன்னா எக்ஸாம் டைமில், அதாவது இப்போ எக்ஸாம் முடிச்சுட்டு வர்றாங்க, முடிச்சுட்டு வந்தவொடனே எக்ஸாம் மார்க் போடுறதெல்லாம் வந்து போடுவாங்க கொஸ்டின் பேப்பரில். இப்போ வந்துட்டு வந்து பையன் என்ன சொல்கிறான்னா, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் நான் எழுதிருக்கணும் அப்படின்னு தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னோன்னா அவனுக்கு பையன் கொடுத்தீங்கன்னா அந்த மனநிலையிலேருந்து வெளியே வந்துடுவான். திரும்ப திரும்ப திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். 3 எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டின் பேப்பரை திங்க் பண்ணாத, அதை நான் மறந்துட்டேன், இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு, அதாவது மூணாவது 1ஆந்தேதி எக்ஸாமு, இவன் 5ஆந்தேதி எக்ஸாமுக்கு எழுத போகிறான். 1ஆந்தேதி எக்ஸாம் வந்து திருப்பி ஞாபகம் இருக்குன்னா ஹனிசக்கிள் கொடுத்து அவனுக்கு வந்து சரி பண்ணணும். அதாவது நான் 5 கேள்வி விட்டுட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா பயன் கொடுத்தீங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த தப்பு பண்ணிட்டேன்ற எண்ணம் வந்து மாறிடும். எக்ஸாமு தொடர்ச்சியாக எக்ஸாம் இருக்குது, இன்றைக்கி ஒரு எக்ஸாமு, மதியம் ஒரு எக்ஸாமு, அப்படி இருக்கும்பொழுது அதுக்கு எல்மு கொடுத்தா நல்லா ஒர்க் ஆகும், அதிகமான எக்ஸாம். அப்புறம் எக்ஸாம் அடுத்த நாள் எக்ஸாமுக்கு வந்து தூக்கம் வரல அப்படின்னும் போது அடுத்த நாள் எக்ஸாம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது, ஒரு எக்ஸாம் எப்படி பண்ணுறோன்னு ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்குன்னா ஒயிட் செஸ்னட்டும் வால்நட்டும் நைட்டு கொடுத்து நல்லா தூக்கம். எக்ஸாம் டைமில் என்ன ஆகும்னா மூளைக்கு வந்து ஹீட்டு ஜாஸ்தி ஆகிடும். அப்போ அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு வந்து வாட்டர் ஒயிட் செஸ்னட்டும் ஆஸ்பன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் அதுக்கு முந்தின நாளோ அன்றைக்கி டெய்லியோ, அதாவது காலையிலையோ அவனோட மனநிலையை ஒட்டி அவனுக்கு ரெமெடி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ரெமெடி ஒவ்வொரு ரெமெடி நல்லா கற்றுட்ருக்கணும். அதுக்கப்புறம் 10th படிக்கிறவங்க 12th படிக்கிறவங்களாம் வைல்டு ஓட்டு எக்ஸாம் முடிஞ்சவனே கொடுத்தீங்கன்னா அடுத்த எக்ஸ்ட்ரா, அதாவது ஹையர் ஸ்டடீஸ் போனதுக்கு என்னன்றதை வழியை தானாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். வைல்டு ஓட்டு போட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஒன்றும் தெளிவு வரலைங்க அப்படின்னா, ஒரு விரக்தி மனநிலையோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோ வந்துச்சுன்னா கார்ஸ் கொடுங்க. எனக்கும் என்ன படிக்கிறது தெரில, யாருக்குமே என்ன படிக்கிறதுன்னு தெரில அப்படின்னா, படிக்கிறதுக்கான கைடன்ஸ் கொடுக்கல அப்படின்னா, கைடு அதாவது எனக்கும் என்ன படிக்கிறதுன்னு தெரில, யாருக்குமே என்ன நான் படித்தா நல்லாயிருக்குன்னு அவங்களுக்கும் தெரில அப்படின்னா எல்மு கொடுத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அப்போது தொடர்ச்சியாக வந்து நாம் ரெமடியை வந்து இதை இந்த இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்தா தான் நமக்கு வந்து தெளிவு வரும். முதல் விஷயம், எதையும் திணிக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், மிக முக்கியமாக அந்தந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற மனநிலையை வைத்து ரெமெடி சூஸ் பண்ணுறது. பையன் எக்ஸாம் கிளம்பும் போதே யாருன்னா குற்றம் சொல்லிட்டு போகிறான், இல்லை எங்கள் ஸ்கூலில் ரூமு சரியில்லை சார், ஃபேன் இல்லை, அதுக்கப்புறம் வாத்தியாருங்க மிரட்டுறாங்க அப்படின்னு மாதிரி வாத்தியார் குற்றம் சொல்லணும்னா அவனுக்கு ஒரு டோஸ் வில்ல கொடுத்து அனுப்புங்க. ஸ்கூலில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஸ்கூலுக்கு எப்படி நான் போவேனா இல்லைன்னு தெரில, நான் நல்லா எக்ஸாம் நல்லா எழுதுவேனா என்னன்னு தெரில, பயங்கர எனக்கு வந்து மலைப்பாக இருக்குது அப்படின்னா, அதாவது கம்ப்ரெஸ் ஆயிடுச்சு, அதாவது எனக்கு தெரியுது, ஆனால் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன்னு தெரில, எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு தெரிலன்னா ஹார்ன்பீம் கொடுத்து அனுப்புங்க. அப்போது இந்த ஃப்ளவர் ஃப்ரீக்குவன்சிஸ் எல்லாமே, அதாவது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் எல்லாமே அந்த மனநிலை உருவாயிருக்கு அவனுக்கு. அதுக்கு தேவையான மலர்கள் இருக்குது. அது கொடுக்கும்போது அற்புதமான மாற்றங்கள் நிகழும். ரெமெடியை வந்து கூடுமான வரைக்கும் 2-3 ரெமெடிக்குள்ளே சுருக்கிடணும். நம்மளோட நோக்கமே வந்து இதில் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதான், நாம் வந்து 7 ரெமெடி வரைக்கும் சக்கராஸுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். 4 ரெமெடி 5 ரெமெடி வந்து சில பெக்யூலியர் கேஸுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். மற்றபடி காம்பினேஷன்ஸ் வந்து ஒரு வகையில் ஒரு 5-6 ஒரு 50-60% ஆளுங்களுக்கு ஒர்க் ஆகுன்றதுனால காம்பினேஷன்ஸ் போட்டிருக்கோம். மற்றபடி ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்றது வந்து 1, 2, 3 ரெமெடிக்குள்ளேயே நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியை வளர்த்துக்கணும், உங்களுடைய திறனை வளர்த்துக்கணும். அதுக்கு திரும்ப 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 ரெமடியை வந்து பார்த்து பார்த்து பழகி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாம் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்ட்யூஷன் வழியில் போகணும். நமக்கே தெரியும். இப்போ நம்ம பையனை பார்த்தோன்னா நமக்கு ஒரு மனநிலை உருவாகும். அவன் பதட்டமாக இருக்கிறானா பயப்படுறானான்னு முகத்தை பார்த்தவொடனே அவனுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் வந்து ரெட் செஸ்னட்டும் செரட்டும் போட்டுக்கணும்னா நம்ம பதட்டம், நாம் வந்து பையனை பற்றி அதிக இன்வால்வ் ஆகி டென்ஷன் ஆகாமல் நம்ம தெளிவான முறையில் நம்ம ரெமெடி எடுப்போம். சார் கரெக்டாக எனக்கு ரெமெடி எடுக்கிறது வருமானு தெரில சார்னா பீச் மட்டும் போட்டு எடுங்க, ரெமெடி வரும். உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு ரெமெடி கொடுக்கறதுக்கு வரும். அப்போது இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா நம்ம பசங்களுக்கு தேவையான ரெமடியை நம்மளே சூஸ் பண்ணி கொடுக்க முடியும். அவங்க வாழ்க்கையை நல்லா மாற்றிக்கொள்ள முடியும், மாற்றி அமைத்திக்கொள்ள வைக்க முடியும் நம்ம. அது ரொம்ப முக்கியம். அதுக்கு எக்ஸாம் முன்னாடி அவங்களுடைய தூக்கத்தை பாருங்கள். நல்லா தூங்க வைங்க. 5லேருந்து 6 மணி நேரம் கொண்டு அவங்க தூங்கணும். உடல் சூடாகாமல் பார்த்துக்கணும். நிறைய ஜூஸ்லாம் கொடுக்கணும். எக்ஸாம் முந்தின நாள் அதிகமான கடினமான உணவு கொடுக்காம பார்த்துக்கணும். எக்ஸாம் போகிற அன்றைக்கி வந்து ஜூஸோ பழ வகைகளோ எளிமையான உணவு கொடுக்கணும். அவனுக்கு வந்து ஊட்டச்சத்தான ஒரு உணவு, நிறைய மூளை ஆற்றலுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கணும். ஒரு பாசிட்டிவான அவுட்லுக்கு. நீ எக்ஸாம் டைமில் வந்து இது படிச்சுட்டே அது படிச்சுட்டேன்னு எக்ஸாம் கிளம்பும் போது கேட்காதீங்க. எது படிச்சிருந்தாலும் நீ நல்லா எழுதுவ, எழுதுறதுக்கான திறன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோட அனுப்புங்க. வந்த பிறகும் அவன் சரியாக எழுதலை, இல்லாட்டி எனக்கு வந்து எனக்கு கவலையாக இருக்குது, சில எக்ஸாம்ஸ் எல்லாம் மார்க் வருமான்றனா அவனுக்கு வந்து போதுமான அளவில் மன தைரியத்தை கொடுங்க. அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் மிகப்பெரிய மார்க் எடுத்தவங்களாம் பெரிய லெவலெல்லாம் ஒன்றும் ஷைன் ஆகலை, ரொம்ப ரேர் தான். சாதாரணமாக அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பார்த்தவங்க தான் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மனிதர்களாக உருவாகிருக்கிறாங்க. அதனால் மார்க் எடுக்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் மார்க் எடுக்கலைன்னா நீங்கள் அதை வந்து ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தி அவனை ஒரு குற்றவாளி மாதிரி பார்க்கறது என்பது எந்த விதத்துலையும் அது வந்து ஏற்கத்தக்கதில்லை. நாம் எப்படி இருந்தோன்னு பாருங்கள், நாம் எந்த மாதிரி படித்தோன்னு பாருங்கள், நாம் எந்த மாதிரி விஷயத்தை வந்து அணுகணும்னு பாருங்கள். இந்த குழந்தைகள் நம்ம மூலியமாக வந்திருக்காங்க, நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட நம்ம குடும்பத்தில் வந்திருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு அன்பு பாராட்டுதலும் அவங்களுக்கு சேஃப்டி கொடுக்குறதும் அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறதும் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறது தான் நம்ம பெற்றோர்களுடைய வேலை. உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் ஓடுறாங்க, நீயும் ஓடு, தடுக்கி விழுலாம் சொல்லக்கூடாது. எதுக்கு ஓடுறான்னு தெரியாமல் ஓடிட்டு போய் மேலை நாடுகளில் இருக்கிற எல்லா நாடுகளையும் முட்டி மோதி நிற்கிறாங்க.
என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் குறைந்த அளவில் படித்தவர்கள், அதே நேரத்தில் திறனை வளர்த்து கொண்டவர்கள், ப்ராப்ளம் சால்விங்கை வந்து ரொம்ப நல்லா பண்ணுறவங்கெல்லாம் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. கல்வி என்பது உங்களை நீங்களே நிர்வகித்து கொள்ளுதல், எந்த சூழ்நிலையும் நிர்வகித்து கொள்ளுதல். மார்க் வரலன்னு தற்கொலை பண்ணவங்க இருக்கிறான், மார்க் வரலன்னு பெற்றோர்கள் தற்கொலை பண்ணலாம் இருக்குது. கல்வி என்பது என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. கல்வி என்பது ஒரு ஒரு வழி, வாழ்க்கைக்கான ஒரு வழி. அதுவே முற்றிலும் எல்லாவற்றையும் தருன்றலாம் கிடையாது. ஆனால் கல்வியை சரியாக பயன்படுத்தினா எல்லாத்தையும் தரும். அந்த கல்வி தான் ரைட்டு. மார்க்கை பேஸ் பண்ணியோ, டிகிரியை பேஸ் பண்ணியோ, ஹை அதாவது கோல்டு மெடலை பேஸ் பண்ணியோ இல்லை. கல்வி என்பது என்ன மாற்றத்தை உருவாக்குச்சு எனக்கு, அதை வைத்து நான் பார்க்கும் பொழுது நான் எப்படி வாழ்க்கையை மாற்றுவேன், என் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்குவேன் அப்படின்னு. கல்வி என்பது மிகப்பெரிய அதிகாரம். என்ன அதிகாரம்னா, என்னை நான் நிர்வகித்து கொள்ளக்கூடிய அதிகாரம். அப்போது எக்ஸாம் டைமில் இந்த மனநிலையை உருவாக்குங்க. நீங்கள் டிவியை குறைச்சிங்க, நீங்கள் வந்து வெளியே கேளிக்கைகள் போகிறதோ சினிமாவுக்கு போகிறதோ குறைச்சிங்க. பசங்களோட நைட்டு இருந்து படிக்கும் போது அவங்கள நடுவில் பார்க்குறதுக்கும் அவங்களோட கன்வீனியன்ட்டை ஏற்படுத்துங்க. எந்த சூழ்நிலை வீடு சாதாரண வீடு இருந்தால் கூட நீங்கள் கூட இருக்கும்போது அவனுடைய கண்காணிப்பு உணர்வுனால அவங்க மேலும் வந்து சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. நம்மளுடைய அப்ரோச், ஆட்டிடியூடு, அதாவது நம்மளுடைய பார்வையை பொறுத்து தான் நம்மளுடைய பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த அந்த தன்மையோடு நீங்கள் பார்க்கும்பொழுது நம்முடைய பிள்ளைகள் எல்லா வகையிலும் மேன்மை பெறுவார்கள். அவர்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மை பெற்று நல்ல விதமாக வாழ்க்கையில் உழைவதற்கு ஒரு வழி தான் ஒரு தேர்வுகள். அந்த தேர்வு அவங்க நல்ல முறையாக பண்ணுவதற்கு, செய்வதற்கு, அவர்கள் அணுகுவதற்கு இந்த மலர் அறிவு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதை துணை கொண்டு நம்ம அந்த அழுத்தத்தை, அந்த ஒரு ஒரு பதட்டத்தை குறைத்து கொள்வோம். அதுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் இருக்குது. அதனால் இந்த நிலைகள் நீங்கள் இதை பாருங்கள். வேறு எதனா கொஸ்டின்ஸ் இருந்தால் ஒரு 5-6 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது தான் நமக்கு மிகப்பெரிய அளவில் புரிதல் ஏற்படும், நமக்கே புரிதல் ஏற்படும். இந்த தளம் என்பது நாம் ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு இந்த இயற்கைக்கு இதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் தேவையான விஷயத்தை வந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அதனால் கேள்விகள் இல்லைன்னா நிறைவு செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாம் வந்து மலர் தீர்வுகள் நமக்கு எல்லா வகையிலும் எல்லா மட்டத்திலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அதை மலர் அறிவு அப்படின்றத நம்மளோட அறிவோடு ஒப்பிட்டு பார்த்து அதுக்கான தேவைகளை தெரிந்து கொண்டு நாம் மாற்றத்தை நம்மளோட குழந்தைகளுக்கு எடுத்துகிட்டு வருவோம். இயல்பான மாற்றமாக இருக்கும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். நிறைவு செய்து கொள்ளலாம். வேறு எதனா கேள்வி இருந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறம் இதில் கூட போடுங்க, கமெண்ட்ஸில் கூட போடுங்க, அதுக்கான பதிலை சொல்லலாம். Over confidence my doctor, over கான்ஃபிடென்ஸுன்றது வந்து வெர்வைன் கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். Over enthusiasm, over action, over கான்ஃபிடென்ஸ்க்கு. 11th கிரேடில் வந்து ஃபிசிக்ஸுக்கு மட்டும் ரீடெஸ்ட் வச்சுருக்காங்கன்னா ரீடெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பீச்சும் ஓக்கம் கொடுங்க, ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். வேறு எதனா கேள்வி இருந்தால் டைப் பண்ணலாம். ஓகே, நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம். ஓகே.